நம்மக்கிட்ட ஒரு அடை கோழி இருக்குது, அதை நான் வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த கோழி தான் பார்த்திங்கன்னா அது. இது மொத்தமாக பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு முட்டை விட்டுச்சு. இது முட்டையெல்லாம் நான் எடுத்து வைக்கும் போது என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்காத வெளியே வச்சுட்டேன். இது வெளியே வச்சதுனால பார்த்திங்கன்னா ஒரு தண்ணியில் போட்டு செக் பண்ணும்போது ஒரு பன்னெண்டு முட்டை கிட்ட வந்து நம்மளுக்கு வந்து லைட்டாக தூக்குன மாதிரி இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இதோட இது வந்து மொத்தமாக பத்து முட்டை தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வெளியே ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு சேவல் கோழிலாம் நல்லா இருந்தது. அதனால் அங்கேருந்து ஒரு ஆறு முட்டை வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இந்த போன வியாழக்கிழமை வந்து வச்சுது. இந்த வியாழக்கிழமை வந்து கேன்லிங் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட வாத்து முட்டையை வந்து காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இதுதான் நம்ம வாத்து வந்து போட்ட முட்டைங்க. இன்றைக்கி இன்றைக்கும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக பன்னெண்டு முட்டை போட்டிருக்கு. நம்ம வாத்தும் பார்த்திங்கன்னா நேற்றுலேருந்தே வந்து மதியத்துக்கு மேலே தான் வெளியே வருது. அது வந்து உள்ளேயே இருக்குது. ஆனாலும் நான் அந்த முட்டையெல்லாம் வந்து எடுத்துடுறேன் வாத்துக்கிட்டேருந்து. இப்போ அந்த வாத்து முட்டையை வந்து நம்ம கோழி மாதிரி என்றைக்கு கோழி முட்டையை நிறுத்துதோ அன்றைக்கி வந்து அடை வைக்கலான்னு இருக்கேன். இது அடை வைக்கிறத பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.